om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் முருகப்பெருமானுக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. விபூதி சரி, பஞ்சாமிர்தம் சரி, பூ பழம் எல்லாவற்றையும் எனக்கு பிடிச்சதையெல்லாம் நீ அழகா தெரிஞ்சு வச்சிருக்க. நேரம் கிடைக்கும் போது கோயிலுக்கு எனக்காக கொண்டு வர்ற, அல்லது வீட்டில் விளக்கேற்றும் போது கூட அதை எனக்காக வச்சு படைக்கிற. இப்படி இந்த முருகனுக்கு பிடிச்ச விஷயங்களையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க. என் அன்பு குழந்தையான உனக்கு என்ன பிடிக்கும்னு மட்டும் நான் தெரியாமலா இருப்பேன்னு நினைக்கிறேன்? நீ உருவாக பிறப்பெடுப்பதற்கு முன்பாக உன் தாயின் வயிற்றில் கருவாக இருக்கும் போதே உன்னை பார்த்து உன்னை புரிஞ்சுக்கிட்டு நீ எதுக்கு ஆசைப்படுவ, என்ன நினைப்ப, என்ன யோசிப்பன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பூமியிலேயே உன்னை பிறப்பெடுக்க வச்சேன். அப்படிப்பட்ட murugan உனக்கு பிடிச்சதை உன் வாழ்க்கையில கொடுக்காமலா விட்டுடுவேன்? என்ன சில விஷயங்கள் நீ கேட்டு கேட்டு கேட்டும் கூட அதை இன்னும் உனக்கு கொடுக்காம நான் நிராகரிச்சுக்கிட்டும் ஒதுக்கி வச்சுக்கிட்டும் இருக்கேன். ஆனா அதற்கான காரணம் என்னன்னு நான் சொல்லும்போது அது நிச்சயம் உன் நல்லதுக்காக தான்றது உனக்கே புரிய வரும். என் செல்வமே, உன் விருப்பங்களை நான் நிராகரிக்கிறேன். நீ கேட்ட சில விஷயங்களை நான் உனக்கு கொடுக்கல. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறலைன்னா அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ கேட்டதை நான் செஞ்சேனா அதன் மூலமாக உன் நிம்மதி போய்விடும் என்பதால தான். ஏன்னா நீ கேட்டதை நான் உனக்கு கொடுத்தா அது உன் வாழ்க்கையை எப்படி மாற்றும், அதன் மூலமா என்னென்ன கஷ்டம் உனக்கு வரும்னு உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா உன்னை படைச்ச உன் அப்பன் murugan எனக்கு நல்லா தெரிஞ்சும் கூட நீ கஷ்டப்படும்படியும் நிம்மதி இழக்கும்படியும் ஒரு விஷயத்த உனக்கு கொடுப்பேனா? கொடுக்க கூடாதுன்றதுனாலதான் சில விஷயங்கள் நீ கேட்டும் அதை நான் உனக்கு கொடுக்கல. அதனால உனக்கு கிடைக்காததையும் உனக்கு கிடைக்காம நான் தாமதிப்படுத்தியதையும் நீ கேட்டும் உன் கைகளை கொடுக்காம தள்ளி வச்சதையும் நினைச்சு நிம்மதி இழக்காதே. உனக்கு என்ன கிடைக்கணுமோ, எது கிடைக்கணுமோ, எப்போ கிடைக்கணுமோ, எப்படி கிடைக்கணுமோ அது அனைத்தையும் சரியான நேரத்துல நிச்சயமாக நான் கொடுப்பேன்னு சொன்னது போலதான் இப்போது உனக்கு பிடிச்சதை நாளையே உன் கைகளில் ஒப்படைக்கும் விதமாக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நீ என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஒரு அளவுக்கு மேல உன்னால காசு பணம் சம்பாதிக்க முடியல. சுத்தி இருக்க உலகமும் அதுல இருக்க சொந்தக்காரவங்களும் உன்னை மட்டம் தட்டி இழிவா பேசுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, உன் முதுகுக்கு பின்னால உன்னை புறம் பேசுறாங்களே தவிர யாரும் உனக்காக நல்லது செய்ய போறதும் இல்லை, உன்கிட்ட வந்து உனக்காக என்ன வேணும்னு கேட்க போறதும் இல்லை. ஆனா நீ ஏன் அவங்க வார்த்தைகளையும் அவர்கள் செயல்களையும் நினைச்சு வருத்தப்படுற?
உன்னை அவமானப்படுத்தினவங்களுக்கெல்லாம் நீ வார்த்தையில பதில் சொல்ல போறதில்ல. உன் வாழ்க்கையின் மூலமாக உன்னை பதில் சொல்ல வைப்பதற்காக தான் இப்போது எனக்கு பிடிச்சதை உன்னை தொட சொன்னேன். எனக்கு பிடிச்சதை நீ தொட்டினா உனக்கு பிடிச்சது எப்படி வந்து சேரும்னு யோசிக்கிறாயா? எல்லாம் அறிந்த உன் அப்பன் murugan எல்லாவற்றையும் காரணத்தோட தான் செய்வேன்னு உனக்கு நல்லா தெரியும். இப்போதும் அப்படிதான். நீ கேட்டதை கேட்டது போலவே உன் கைகளில் ஒப்படைக்க ஒரு காரணத்தை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் தலை நிமிர நிமிர நீ காசு பணம் சொத்து சுகம்னு சேர்க்க சேர்க்க உன்னை மட்டம் தட்டி பேசுனவங்க எல்லாம் தலை குனிந்து தாழ்ந்து போக தான் போறாங்க. எல்லாத்தையும் இழந்த பிறகும் நீ நம்பிக்கையோட இருக்கிறியான்னு உனக்கு சோதனைகளை கொடுத்தேன். ஆனா உன் பக்தியும் நம்பிக்கையும் கொஞ்சம் கூட குறையல. நான் எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் நீ பக்தியோட பாசத்தோட அப்பா அப்பான்னு என்னை தேடிதானே ஓடி வந்தாய். முருகா முருகான்னு மனசார என்னை கும்பிட்ட உன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும். தீ போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி அடுத்தவங்க உன் மனசை சுட்டு காயப்படுத்தினதை நினைச்சு வருத்தப்படாத. நீ ஒருபோதும் யார் மனசும் காயப்படும்படியோ கஷ்டப்படும்படியோ பேசாதே என் செல்வமே. ஏன்னா உனக்கே இப்போ அந்த அனுபவம் கிடைச்சிருச்சு. அடுத்தவங்களை டக்குன்னு வாயில வர்ற வார்த்தைகளை வச்சு சுலபமாக காயப்படுத்திடலாம். ஆனால் காயப்பட்ட மனசுக்கு மருந்து போட்டு அவங்கள சமாதானப்படுத்துறதுன்றது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். ஒருபோதும் யார் மனசும் காயப்படும்படி நீ எதுவும் செய்ய வேணாம். அன்பின் வடிவமாக இருக்கக்கூடிய என் பிள்ளையான நீ யாராவது கொஞ்சம் அன்பா பேசினாலும் உடனே அப்படியே உருகி அவங்களுக்கு அடிமையா மாறிடுற. ஆனா அன்பா பேசுறவங்க எல்லாம் உண்மையிலேயே அன்புள்ளம் கொண்டவர்கள்னு நம்பாதே என் செல்வமே. எல்லாரும் நீ நினைச்சது போல இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகமே சுயநலக்கார மனிதர்கள் நிறைஞ்ச உலகமா இருக்கு. அதுல நீ தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எல்லாரையும் எல்லா விதத்திலும் நம்பாம ஒன்ன முழுசா நம்பு. உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை மகிழ்ச்சியா ஏத்துக்கோ. பல அனுபவங்கள் உனக்கு கிடைச்சும் பல மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்து கஷ்டப்பட்டாலும் கூட மறுபடியும் மறுபடியும் அன்புக்காக ஏங்குற. யாராவது கொஞ்சம் சிரிச்சு அன்பா பாசமா பேசிட்டாங்கன்னா உடனே அவங்கள நம்பி நீ அடிமையாகி விழுவதை முதல்ல நிறுத்து. அதே போல ஒருத்தவங்கள உனக்கு பிடிச்சிருச்சு, அவங்களுக்கு உன்னை பிடிக்கல, அவங்க உன்னை கண்டுக்கவே இல்லைனாலும் நீ அவர்களுடைய வற்புறுத்தி அவர்களுடைய அன்பை பெறக்கூடிய, அவங்க அன்புக்காக ஏங்கக்கூடிய பிள்ளையாக இருக்காதே. ஏன்னா அன்போ பாசமோ எதுவா இருந்தாலும் தானாக கிடைச்சாதான் மரியாதை. வற்புறுத்தி பெறும் அன்புங்கிறது நிச்சயமாக துன்பத்தையும் கஷ்டத்தையும் மனவேதனையும் மட்டுமே தருங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
ஆனா இந்த அப்பன் murugan மேல நீ வைக்கிற அன்பை எல்லாம் பல மடங்காக உனக்கே திரும்ப கொடுப்பேன். உனக்கு எது நல்லதோ அதைத்தான் உனக்கு இதுவரைக்கும் கொடுத்துருக்கேன், இனிமேலும் கொடுப்பேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில சில வேலைகளை முடிக்கணும்னு நீ ஆசைப்படுற. உன் பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி பேரம்பேத்தி எடுத்து அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடணுங்கிறது தான் உன்னுடைய மிகப்பெரிய கனவாகவே இருக்கு. அதுக்கு முன்னாலேயும் வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன ஆசைகளை எல்லாம் நீ வச்சிருக்க. இப்படி நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கணும், உன்னுடைய சில வேலைகள் முடியணும்னா அதுக்கு நீயும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அல்லவா? முதல்ல உன் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்து. எப்பவுமே மனசுல நேர்மறை எண்ணங்களோட நல்லதே நடக்கும்ன்ற நேர்மறையாக சிந்தனைகளை வச்சுக்கிட்டீன்னா உன் உடம்பு மனசுன்ற ரெண்டுமே ஆரோக்கியமாக இருக்கும் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு பிடிச்சதையும் உன் வாழ்க்கையில கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். அதை எப்படி எப்போது யார் மூலமாக கொடுப்பேங்கிறதெல்லாம் கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். நீ பார்க்குற மனிதர்களை யாரையும் சந்தேக கண்ணோட பார்க்காத. ஏன்னா உனக்கு உதவுவதற்காக நான் ஒருத்தரை உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போறேன். அவர் யாருங்கிறதையும் கூடிய சீக்கிரம் உனக்கு அடையாளம் காட்டி அவரை நோக்கி நீ போகும்படியும் உன்னை நோக்கி அவர் வந்து உன் வாழ்க்கையை மாற்றும்படியும் செய்வேன். இப்போ உன் வாழ்க்கையை நினைச்சு நீ கவலைப்படவே வேணாம். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கு தேவையான வெளிச்சத்தையும் செல்வாக்கையும் நானே கொடுப்பேன். என்னை நம்பி வந்த என் பிள்ளையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. இப்போது உனக்கான நல்ல நேரம் தொடங்கிடுச்சு அல்லவா? என்னை கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும்னு நீ கேட்டாலும் உனக்கு பிடிச்சதை நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக இன்று இரவோடு இரவாகவே அதற்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சு நாளைக்கு உன் கைகளில் வந்து சேரும்படி நான் செஞ்சு முடிப்பேன். இப்போதைக்கு உன் மனசுல சில தாங்க முடியாத வேதனைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த வேதனையான விஷயங்களை நினைச்சு வருத்தப்படாம உன் பாரத்தை எல்லாம் என் மேல போட்டுட்டு நிம்மதியாக இரு. கர்ம வினைகளை சமாளிக்க கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்க உனக்கு ஏதாவது ஒரு வகையில நான் ஆறுதலாக இருந்து உன் வேதனைகளை குறைப்பேன். நீ என்கிட்ட வந்து வேண்டி கேட்டாலும் வேண்டாவிட்டாலும் உன் துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நான் உனக்கு பல முறை சொல்லிட்டேன். உன் வாழ்க்கையில யாருமே இல்லையேன்ற ஏக்கமே இனி உனக்கு வேண்டாம். எல்லா விஷயங்களையும் நினைச்சு நினைச்சு வலியோடும் வேதனையோடும் தேங்கி கிடக்காம எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு நடக்க வேண்டிய விஷயங்கள்ல கவனம் செலுத்து. உனக்கு தாயாகவும் உற்ற தோழனாகவும் தகப்பனாகவும் எப்போதும் காக்கும் கடவுளாகவும் இந்த murugan பெருமான் இருக்க போகிறேன். நீயும் உன் வாழ்க்கையை நல்லா வாழ்வ.
பல வழிகளை கடந்து என்னை நோக்கி வந்த என் பிள்ளையான உனக்கு உன் கூடவே இருந்து உனக்கான நல்வழியை காட்ட போறேன். இனி எல்லா நாளும் உனக்கான வெற்றி தரும் நாளாக இருக்க போகுது. உன் வாழ்க்கையில நீ சந்திச்ச மனிதர்கள் நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில அவங்க மூலமாக உன் வாழ்க்கையில மேன்மை அடைஞ்சிருக்க. ஆமியன் செல்வமே, என்ன யோசிக்கிறியா? யாருமே என் வாழ்க்கையில நல்லது எதுவுமே செய்யல, எல்லாருமே எனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் பிரச்சனைகளையும் சிக்கலையும் துன்பத்தையும் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நீ என்னப்பா முருகா அவங்களால என் வாழ்க்கை மேன்மை அடையணும்னு சொல்றியேன்னு யோசிக்கிறாயா என் செல்வமே? உன் வாழ்க்கையில ஒரு சில நபர்களுக்கு நீ நன்றி சொல்லணும், பல பேருக்கு மிகவும் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க செஞ்ச கெட்ட விஷயங்கள் மூலமாக தான் அவங்க உன்னை செதுக்கி செதுக்கி வாழ்க்கைனா என்னங்கிற பாடத்தை உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் சில பேர் அவங்களாவே பாடமாக வந்து உனக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருந்துட்டு போயிட்டாங்க உன் கூடவே. எப்படியோ அந்த மனிதர்கள் மூலமாக தானே வாழ்க்கையில இப்படி ஒரு அடுத்த பக்கம் இருக்கு, இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்காங்கன்ற விஷயமே உனக்கு புரிய வந்தது. இப்படியும் கூடவா மனிதர்கள் இருப்பாங்கன்ற பாடத்தை அவர்கள் மூலமாக நீ கத்துக்கிட்டதால அது ஏதோ ஒரு வகையில உனக்கு உதவியாக உன் வாழ்க்கையினி நீ தைரியமாக எதிர்கொள்வதற்கு வழிகாட்டியாக தான் இருந்திருக்கு. அவங்க இல்லாம உனக்கு இந்த அளவுக்கு தைரியமும் துணிவும் வந்திருக்காது. ஏதோ ஒரு வகையில அவங்க செஞ்ச கெட்ட விஷயங்கள் மூலமாக தானே நீ இப்போது தைரியமும் துணிவும் புத்திசாலி பிள்ளையும் கவனமும் உள்ள பிள்ளையாக மாறியிருக்க. அப்படி இல்லாட்டி இந்த பூமியில இந்த அளவுக்கு உன்னால திறமையான ஆளா மாறி இருக்கவே முடியாது. பரவாயில்ல, நடந்ததை விடு. இந்த உலக வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த பிள்ளை நீ. தனியாக நின்று நிச்சயமாக நீ முன்னேற முடியும். உனக்கு துணையாக நானும் நின்று உன்னை காப்பாத்தி முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவேன். இனிமே உன் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி தான் உண்டாகும் என் செல்வமே. கோபம் வரும்போதெல்லாம் பேசாம இருக்கணும்னு நினைச்சு அதை முகத்துக்கு நேரா கேட்காம ஒதுங்கி போறதுக்கு பதிலா ஒருத்தர் மேல உனக்கு கோபம் இருக்குதுன்னா ஒரே ஒரு முறை அவங்க கிட்ட போய் முகத்துக்கு நேராக கேட்டுவிடு. நீங்க செஞ்சது சரியா, நீங்க செஞ்சது உங்களுக்கே நியாயமாப்படுதான்னு ஒரு முறை கேட்டுப்பாரு. நீ கேட்டும் அவங்க அதை புரிஞ்சுக்கல, வேணும்னே அவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேன்னு வம்பு பண்றாங்கன்னு தெரியும் போது நிரந்தரமாக அவர்களை விட்டு பிரியறதுல தப்பே இல்லை. ஆனா எந்த சூழ்நிலையிலும் நீயாகவே ஒருத்தரை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு விலகி போகாது. அதே நேரத்துல வேறு யாராவது உன்னை விட்டு விலகி போனாலும் அவர்களை அப்படியே விட்டுவிடு என் செல்வமே.
ஏன்னா தேவையில்லாம உன்னை விட்டு விலகி போறவங்கள நீ வம்படியா இழுத்து பிடிச்சி உன் கூட வச்சுக்கணும்னு நினைச்சீன்னா, அதாவது ஓடிக்கிட்டே இருக்க நதி நீரை தடுத்தால் அது எப்படி இன்னொரு பாதையை தேடி ஓடுமோ, அதே போல உன்னை விட்டு விலகும் மனிதர்களை நீ தடுக்கும் போது அவங்க இன்னொரு வழியில உன்னை விட்டு போக தான் நினைப்பாங்க. போறதை விட்டுட்டு உன்னை நோக்கி வருவதை மட்டும் ஏற்றுக்கொள்.